பல நாட்களுக்கு பின்பு திரும்பவும் இந்த வீடியோவில் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த செழிப்பின் பிரமாணம், யார் வாழ்க்கையில் செழிப்பார்கள், ஆசீர்வாதமாக இருப்பார்கள்? பாருங்க, நாம் ஆசீர்வாதமாக இருக்க விரும்புகிறோம், செழிப்பாக இருக்க விரும்புகிறோம். ஆனால் பாருங்க, நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், செழிப்பாக இருக்க வேண்டும், இந்த உலகத்தில் வெற்றிகரமாய் வாழ வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. பாருங்கள், நாம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படின்னா அன்பை கொடுக்கிறவர்களாக, இரக்கம் உள்ளவர்களாக, தயவுள்ளவர்களாக, பணத்தை கொடுக்கிறவர்களாக, நம்முடைய இருதயம் ஃபுல்லாக கொடுக்கிற இருதயமாக இருக்க வேண்டும். ஏன் அநேகருடைய வாழ்க்கையில் இன்றைக்கி செழிப்பு இல்லைன்னா கொடுக்கிற இருதயம் கிடையாது. கிவிங் ஹார்ட், அன்பை கொடுக்கலாம். பல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கறதுக்கு நிறையா இருக்குது. சில அட்வைஸ் கொடுக்கலாம், சில பேருக்கு நல்ல வழியை காண்பிக்கலாம், தேவனுடைய ராஜ்யத்திற்கு கொடுக்கலாம். பல காரியங்களை நாம் கொடுக்க முடியும். பாருங்க, மற்றவர்களுக்கு நான் நன்மை செய்கிற இருதயம், மற்றவர்களை தூக்கி விடுகிற இருதயம், மற்றவர்களுக்கு உதவி செய்கிற இருதயம், தயால குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், கருணை கண்ணன் ஆசீர்வதிக்கப்படுவான். இதெல்லாம் பைபிளில் சொல்லப்படுது பாருங்க. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனத்தை சொல்லப்படுது. உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிக பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. அப்போ இறைக்கிறவர்கள், கொடுக்கிறவர்கள், அன்பை கொடுக்கலாம், ஒரு அட்வைஸ் பண்ணலாம். என்னால் மற்றவர்களுக்கு என்ன செய்ய முடியும், அதுதான் பாருங்க இன்றைக்கி நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். What can I give, நான் மற்றவர்களுக்கு எதை கொடுக்க முடியும்? இப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்கள் என்றைக்குமே செழிப்பாக இருப்பார்கள், நன்றாக இருப்பார்கள், ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஏன்னா நன்மை செய்கிறவர்கள் என்றைக்கும் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை நாம் பார்க்கும் பொழுது அவர் கொடுப்பதற்காக வந்தார், ஜீவனை கொடுத்தார், இரத்தத்தை சிந்தினார், தன்னுடைய முழு சரீரத்தை பிற்கும்படிக்கு கொடுத்தார். எதற்காக? முழு உலகமும் ரட்சிக்கப்படுவதற்காக, முழு உலகமும் கர்த்தரை அறிந்து கொள்வதற்காக. அப்போ பாருங்க, கொடுக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுறார்கள். உதார குணமுள்ள ஆத்துமா, கொடுக்கிற ஆத்துமா செழிக்கும், நன்மை செய்கிற ஆத்துமா செழிக்கும், கிவிங் ஹார்ட் உள்ள ஆத்துமா செழிக்கும், அவர்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக இருக்கும். அப்போ விற்கிறவனுடைய தலையின் மீது ஆசீர்வாதம் தங்கும். நம்மக்கிட்ட இந்த ப்ரொடக்டிவாக வெளியே போகணும் பாருங்க. நாம் கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாளையும் இலவசமாய் கொடுக்கிறார். இந்த ஒவ்வொரு நாளும் நான் மற்றவர்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஏதோ ஒரு நன்மை யாருக்காச்சும் செய்யலாம், ஏதோ ஒரு நன்மை யாருக்காச்சும் உங்களால் செய்ய முடியும். பாருங்கள், அந்த சுயநலமாக வாழ்வது அது ஒரு சபிக்கப்பட்ட வாழ்க்கை பாருங்கள். நான், என் குடும்பம், என் தேவை, நான் எப்படி பூர்த்தி செய்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட இருதயம் அல்ல, நான் என்ன மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முடியும் தான். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். இயேசு வந்தார், மரித்தார், இரத்தத்தை சிந்தினார், ஜனங்களுக்கு கொடுத்தார், எல்லாவற்றையும் கொடுத்தார் பாருங்க, ஜீவனையே கொடுத்தார். அதனால்தான் இன்றைக்கு அநேக பிள்ளைகள் உலகமெங்கிலும் அவருடைய இரத்தத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளையாய் மாறி இருக்கிறார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு நாமும் கொடுக்கிற இருதயம் உள்ளவர்களாய் மாறுவோம். அநேகருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணலாம், இப்படி போ, இந்த காரியத்தை செய், வழிகாட்டலாம். இப்படி நீங்கள் மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆசீர்வாதமானதாக இருக்கும். ஏன்னா அதிகமாய் கொடுக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உங்கள் பணத்தை ஏழைகளுக்கு கொடுக்கலாம், விதவைகளுக்கு கொடுக்கலாம், தேவனுடைய ராஜ்யத்திற்கு கொடுக்கலாம், அன்பை கொடுக்கலாம், அட்வைஸ் பண்ணலாம், என்னென்னமோ கொடுக்கலாம் பாருங்க. உங்ககிட்ட கொடுக்கறதுக்குன்னு எதுவுமே இல்லைன்னு சொல்லவே முடியாது. இந்த உலகம் எப்படிப்பட்ட உலகம்னா, என்ன நம்ம மற்றவங்ககிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள முடியும், எப்படி ஆட்டியை போட முடியும், எப்படி அவங்ககிட்ட இருந்து எதை கறக்கலாம், சுரண்டலாம், பிடுங்கலாம். இப்படிப்பட்ட ஆட்கள் ஆனால் செழிப்படைகிறது ரொம்ப கஷ்டம் பாருங்கள். வெற்றி பெறது ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில் வெற்றி பெற மாதிரி இருக்கும், ஆனால் வெற்றி பெற முடியாது. உயர்ற மாதிரி இருக்கும், மற்றவனை பிடுங்கி சுரண்டி இப்படிப்பட்ட ஆட்கள் என்றைக்குமே வெற்றி பெற முடியாது பாருங்கள். ஆனால் கொடுக்கிற இருதயம் உள்ளவர், நன்மை செய்கிற இருதயம் உள்ளவர்கள் என்றைக்குமே வாழ்க்கையில் செழிப்பாக இருப்பார்கள். அவர்கள் நன்றாக இருப்பார்கள். அவர்கள் குடும்பங்கள் தழைக்கும், அவர்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அவர்கள் என்றைக்குமே வெற்றிகரமாக இருப்பார்கள். இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் ஒவ்வொரு புதிய நாட்களை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் ஒரு வாய்ப்பாக பாருங்கள். Every day is the opportunity to help others. மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படிக்கு தேவன் கொடுத்த தருணங்களாய் பாருங்கள். இந்த பூமியில் அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க முடியும், சுவிசேஷத்தை தர முடியும். உங்களால் முடிஞ்ச அநேகருக்கு இயேசுவை குறித்து சொல்லலாம். அதன் மூலமாக அவர்கள் பாவ மன்னிப்பு அடைந்து, ரட்சிப்பு அடைந்து, நீதியை பெற்று தேவனுடைய பிள்ளைகளாய் இந்த பூமியில வெற்றியாய் வாழ முடியும். அநேகர் ஏன் வந்து இன்னைக்கு கசப்படைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னா, மற்றவங்க கிட்டேருந்து எதனா கிடைக்குமா, அவர்கள் எனக்கு எதனா நன்மை செய்வாங்களா, இவங்க எனக்கு நன்மை செய்யலையே, அவங்ககிட்ட அவ்வளோ இது இருக்குது, எனக்கு ஏன் செய்யலை, இப்படிப்பட்ட இருதயமுள்ள மக்கள் வந்து வாழ்க்கையில் தரித்திரம் உள்ளவர்களாக இருக்கிறார். ஆனால் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று இப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்கள், உதவி செய்ய வேண்டும் என்று இருதயம் உள்ளவர்கள், கொடுக்க வேண்டும் என்று இருதயம் உள்ளவர்கள், உங்கள் பணத்தை ஜனங்களுக்கு உதவி செய்யும்படி கொடுக்கலாம். நம்ம லட்சக்கணக்காக கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 10 ரூபா யாருக்கோ செலவு பண்ணலாம். ஹல்லேலூயா. ஏழைகளுக்கு கொடுக்கலாம். தேவனுடைய ராஜ்யத்திற்கு கொடுக்கும் பொழுது அது திரும்பி வருகிறது பாருங்க.
கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விடும்படி மனிதர்கள் உங்கள் மடியிலே போடுவார்கள். அப்போ கொடுக்கும் பொழுது தேவன் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். தேவனுக்கு யாருக்கு தேவன் கொடுக்கிறார்னா, யார் கொடுக்கணுன்றோ அவங்களுக்கு ப்ராப்பர் சேனலை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். God is looking for the proper channel. அவர்கள் மூலமாய் கர்த்தருடைய தெய்வீக அந்த ஐஸ்வர்யத்தை கட்டவிழ்க்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்களாய் மாற வேண்டும். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார், உனக்குள் பூமியில சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். நாம் இந்த பூமியில கர்த்தர் நம்மை தொட்டிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார், அவருடைய பிள்ளையை மாற்றியிருக்கிறார் என்று சொன்னால், நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படிக்கு நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்களும் நானும் எதுக்காக தேவன் ரட்சித்திருக்கிறார்? நம்ம மூலமாய் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், ரட்சிப்பை பெற வேண்டும், இயேசுவின் சுவிசேஷத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம மூலமாய் அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிச்சம் வீச வேண்டும். அவர்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறார். அந்த இயேசுவை நீங்கள் அறிவிக்கலாம். நீங்களும் நானும் ஒரு சேனலா இருக்கிறோம் பாருங்க. அதனால ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள், தேவனுடைய ரட்சிப்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இருக்கிற பணத்தை சுவிசேஷத்திற்காக செலவு பண்ணுங்கள், தேவனுடைய ராஜ்யத்திற்கு கொடுங்கள், நிறைய அட்வைஸ் பண்ணுங்க, ஜனங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாம் அப்படிப்பட்ட ஒரு ஆட்டிடியூட் நமக்குள்ள வளர வேண்டும். யார்கிட்ட என்ன பெறணும், என்ன கிடைக்கும், இப்படிப்பட்ட இருதயம் இல்லை. நான் வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே அதிக பாக்கியம். பவுல் சொல்கிறார், வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே அதிக பாக்கியம் என்று சொல்லுகிறார். எபிலிட்டி, நீங்கள் கொடுக்கிறவர்களாய் மாற வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி மடியிலே தேவன் போடுவார். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, கொடுக்கிற இருதயம் உள்ளவர்களா இருங்க. எல்லாத்தையும் கொடுக்கலாம். அன்பை தரலாம், சுவிசேஷத்தை கொடுக்கலாம், பணத்தை தரலாம், மக்களுக்கு நேரத்தை செலவழிக்கலாம். தேவனுடைய ராஜ்யத்தில் நேரத்தை செலவழிங்கள். உங்களை கர்த்தர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவார். தொடர்ந்து கொடுக்கிற இருதயம் உள்ளவர்களா இருங்கள். இந்த சின்ன வீடியோ பாருங்க, பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு லைக் பண்ணால் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து கொடுக்கிறவர்களாய் மாறுங்கள். உங்கள் மூலமாய் அநேக ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். உங்கள் மூலமாய் அநேக ஜனங்கள் இயேசுவை அறிந்து கொள்ளட்டும். உங்கள் மூலமாய் அநேகர் நல்வாழ்வை பெறட்டும். சில நல்ல வழிகளை ஜனங்களுக்கு காண்பியுங்கள், நல்ல பாதையை காண்பியுங்கள், நல்ல அட்வைஸ் பண்ணுங்க. உங்கள் பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் சமாதானத்தை நீங்கள் காண்பீர்கள். நன்மை செய்கிறவனுக்கு நன்மை உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும், செழிப்பு உண்டாகும், வெற்றியும் வாழ்வும் உங்களை பின்தொடரும். கர்த்தர் தாமே நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் திரும்பவும் இன்னொரு வீடியோவின் மூலமாய் சந்திக்கலாம். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஆமென்.